ஒரே வார்த்தை நான் சொன்னேன், சார் எனக்கு என் குழந்தை நல்லா படிக்கணும் சார். நான் அவர் தான் பண்ணார் என் ரெண்டு குழந்தைக்கு.
எந்திரன் போன்ற சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்களில் சண்டை பயிற்சி கலைஞராக பணியாற்றிய peter hein மாஸ்டர் இப்போது ஒரு பேட்டியில் கொடுத்துருக்க ஒரு விஷயத்தில் சூப்பர் ஸ்டாரை பற்றி ரொம்பவும் நெகிழ்ந்து பேசியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடியும் பல பேட்டிகளில் இதை வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த பேட்டியில் இன்னும் ஒரு வந்து அப்படியே மனசுலேருந்து ரொம்ப உருகி சொல்லியிருக்காரு. அதாவது என்னுடைய ரெண்டு குழந்தைகளுடைய கல்வி, அதை பற்றி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நான் ரஜினி சார்கிட்ட பேசும்போது அவர் வந்து என்னுடைய ரெண்டு குழந்தைங்க நல்லா படிக்கணும் சார், அதுக்கு மட்டும் ஏதாவது முடிஞ்சால் பண்ணுங்கள் சார் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவர் தான் ஃபுல்லாக பண்ணார் என்னுடைய ரெண்டு குழந்தைங்களுக்கும் அப்படின்னு peter hein மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து கேள்வியாக கேட்குறாரு. என்ன கேட்குறாருங்கிறத நீங்களே பாருங்கள்.
நீங்கள் நினச்சி பாரு, எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படி பண்ணியிருக்காருன்னா அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி பண்ணியிருப்பார். So it's something I do highly respect sir in that manner.
நான் ஒரு ஆள் மட்டும் இந்த உதவியை கேட்டு அவர் எனக்கு பண்ணலை, ஏன் ஒரு ஆளுக்கே கேட்ட உடனே அவர் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னா இது மாதிரி எத்தனை ஆயிரம் பேருக்கு வந்து அவர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத peter hein அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இவர் மட்டும் கிடையாது. இப்போ சமீபத்தில் லிவிங்ஸ்டன் அவர்களுடைய மகள் ஜோவிதா லிவிங்ஸ்டன், இவங்க ரெண்டு பேருமே கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்வியூஸில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது லிவிங்ஸ்டன் அவர்களுடைய மனைவி அவங்க ரொம்ப உடல்நல குறைவாகி ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கு 25 லட்சம் கிட்ட லிவிங்ஸ்டன் அவர்கள் கேட்காமையே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற விஷயத்தை மற்றவங்க மூலமாக கேள்விப்பட்டு மட்டுமே இந்த உதவியை rajinikanth அவர்கள் வந்து செஞ்சுருந்தார். 25 லட்சம் கிட்ட rajinikanth அவர்கள் கொடுத்ததா லிவிங்ஸ்டன் அவர்களும் அவர்களுடைய மகளும் இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இதே மாதிரி பல பேருடைய திருமண நிகழ்வுகளாக இருக்கட்டும், பல பேருடைய கல்வி, பல பேருக்கு உடல்நிலை சரியில்லாத போது அப்போ rajinikanth அவர்கள் கொடுத்த உதவி, இப்போ கூட நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக rajinikanth அவர்கள் செய்திருக்கிற நிதி உதவி, அதுக்கு நடிகர் சங்கம் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க அவங்க நிறைவேற்றிருக்கிற தீர்மானத்தில். இப்படி எவ்வளவோ உதவிகள் rajinikanth அவர்கள் செஞ்சுமே கூட சில பேர் வலைப்பேச்சு மாதிரியான ஒரு சில பேர் rajinikanth அவர்கள் என்ன செஞ்சுருக்காரு, ஒன்றுமே பண்ணலை, அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு அவங்களுடைய வீடியோக்களில் பேசுகிறதும் எழுதுறதும் ரொம்ப காலகட்டமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் rajinikanth அவர்கள் அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கலை. அவர் தன்னுடைய போக்கில் தான் என்ன செய்யணுமோ, தன்னுடைய கடமை எதுவோ தன்னால் இயன்ற அளவு அதை எப்போவுமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகும் அதை பற்றி இவங்க பேசுகிறதும் கிடையாது. rajinikanth அவர்களை எதிர்த்து அவருக்கு எதிரான விஷயங்களை பரப்புறதை மட்டுமே நோக்கமாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தான் peter hein அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்துருக்கிற விதமாக இதை சொல்லியிருக்காருன்னு கூட நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம் இந்த நேரத்தில். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோக்களை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உண்மை அதிகமான பேருக்கு போய் சேரும். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.